இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய விளக்க உரை என்பது எந்தெந்த காரியத்தை யாரால் செய்ய முடியுமோ அதை உணர்ந்து அதை ஆராய்ந்து அவரிடம் நாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லுவார். அப்படி ஆராய்ந்து விடப்பட்ட ஒரு தலைமை ஆசிரியர்களாக இந்த அரங்கம் முழுவதும் நிறைந்திருக்கின்ற எங்களது பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற DIET vice principal, DOs, AOs, BOs, PA to the HSS, BRTs, DCs, DIs மற்றும் தாசில்தார் அலுவலகத்திலிருந்து வருகை தந்திருக்கின்றவர்களுக்கும் மேலிருக்கின்ற சான்றோர் பெருமக்கள் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த ஸ்லாஸ் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு ஜூன் மாதம் 23ஆம் தேதி 24ஆம் தேதி சென்னையில் ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற சிஇஓஸ், ஒவ்வொரு மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற டிஇஓஸ் என்று அவர்களை மட்டும் அழைத்து துறையினுடைய அமைச்சராக இங்கே இருக்கின்ற நம்முடைய இனமான பேராசிரியருடைய பெயரில் அமைந்திருக்கின்ற கல்வி வளாகத்தில் அதற்கான ஆய்வுக் கூட்டத்தை நாங்கள் நடத்தி காட்டினோம். அந்த கூட்டத்தை நடத்தும் பொழுது நாங்கள் ஒன்றே ஒன்றை தான் தெரிந்து கொண்டோம். வந்திருக்கின்ற மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற எந்த சிஓவும் தங்களுடைய ஹெச்எம்ஸை விட்டு கொடுக்காமலே பேசிக்கிட்டு இருந்தாங்க என்பதை என்னால் உணர முடிந்தது. அது உங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்று சொல்லும் பொழுது அந்த நம்பிக்கை என்பது நமக்கான ரிசல்ட்டில் பிரதிபலிக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம். ஆனால் ஒரு அமைச்சராக ஏன் நாம் ஒவ்வொரு பகுதிக்கும் நாம் ஏன் நேரடியாக சென்று அங்கே இருக்கின்ற தலைமை ஆசிரியர்களை குறிப்பாக டு பி இம்ப்ரூவ்ட் பிளாக்ஸ் அப்படிங்கிறத எடுத்து அந்த தலைமை ஆசிரியர்களை ஏன் நான் நேரடியாக சந்திக்கக்கூடாது என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் இன்றைக்கு 16வது மாவட்டமாக சென்னை மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற உங்களையெல்லாம் நான் சந்திக்க நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். குறிப்பாக நான் வருவதற்கு முன்பாக பல்வேறு கருத்துக்கள் இங்கே பரிமாறப்பட்டிருந்திருக்கலாம். பல்வேறு கருத்துக்களை இங்கே நம்முடைய டயட் பிரின்சிபல் எடுத்து சொல்லியிருக்கலாம். நம்முடைய பழனிசாமி சாராக இருந்தாலும் நம்ம சிஓ எல்லாம் பேசியிருப்பீங்க நீங்கள். இருந்தாலும் தலைமை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எல்லாம் இங்கே சொல்லியிருக்கீங்க. முழுமையாக இந்த நான் 15 மாவட்டத்தில் நான் என்னென்னலாம் நான் தெரிந்து கொண்டேனோ அதை தான் இங்கேயும் நான் உங்களிடமிருந்து நான் தெரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆக நமக்கும் மற்ற மாவட்டத்துக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மாவட்டத்தில் இருக்கின்ற தனியார் பள்ளிகளுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக குறைவு. சென்னையை பொறுத்த வரைக்கும் தனியார் பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகம். அதனால் இங்கே இருக்கின்ற பெற்றவங்களுடைய எண்ணம் என்பது எப்படி இருக்கும் என்று சொன்னால், எப்படியாச்சும் கடனுடனே வாங்கி நம்மளோட பிள்ளை எப்படியாச்சும் தனியார் பள்ளியில் சேர்த்தரலாம் என்கின்ற விதத்தில் தான் அவங்களுடைய மைண்ட் செட்டே இருக்கும்.
அதில் ஃபில்டர் பண்ணி வரக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு தான் நாம் அந்த கல்வி அறிவை வழங்குகின்ற ஒரு மிகப்பெரிய பணியை நாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். இதை நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். இந்த கூட்டம் என்பது வருகை தந்திருக்கிற உங்களிடம் நீங்கள் ஃபஸ்ட் பிளேஸ், நீங்கள் செகண்ட் பிளேஸ், நீங்கள் தேர்ட் பிளேஸ் என்று கை காட்டி குறை கூறுவதற்கான கூட்டம் இது அல்ல. முதல் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் இந்த கூட்டம் என்பது உங்களிடம் பார்த்து நாங்கள் கலந்துரையாடலுக்கு பிறகு, உங்களிடமிருந்து கருத்துக்களை பெற்ற பிறகு, எங்களை பார்த்து நீங்களும் உங்களை பார்த்து நாங்களும் ஊக்கம் பெறுகின்ற ஒரு நம்பிக்கை பெறுகின்ற கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒரு கருத்தை சொல்லும்போது இங்கே உரையாற்றிய ஒரு தலைமை ஆசிரியை தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய மகளை இழந்து அதன் மூலமாக நான் என்னால் கூடுதலாக கவனம் செலுத்த முடியாமல் போனது, இருந்தாலும் நம்பர் 1ஆகவே நான் வர வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்கள் என்று சொன்னார்கள். முதலில் அந்த தலைமை ஆசிரியருக்கு முதலில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தைரியமாக இருங்க, உங்களுக்கு பின்பு ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பமே இருக்கின்றது, பள்ளி கல்வித்துறை என்கின்ற குடும்பம். ஆக நீங்கள் என்றைக்குமே தைரியமாக இருங்க. நீங்கள் ஸோ வருகை தந்திருக்கிற நமக்கு ஒவ்வொருவருக்கும் பர்சனல் இஷ்யூஸ் ஏதோ இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு மிகவும் நெருங்கியவர்கள் நாம் இழந்திருக்கின்றோம், அல்லது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு இழப்பை சந்தித்தவர்களாகத்தான். அதையும் கடந்து என்னதான் மனது பாரமாக இருந்தது என்று சொன்னாலும் பள்ளிக்கூடத்திற்கு சென்று அந்த பிள்ளைகள் முகத்தை பார்க்கும் பொழுது மற்றதெல்லாம் பறந்து போயிடும் நமக்கு. ஏன்னா அப்படிப்பட்டதுதான் மனித இனம். என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறேன். நாளைக்கு இன்னொருவர் கூட வரலாம், அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கைவசம் இருக்கிறது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு துறையினுடைய அமைச்சர் அந்த டிபார்ட்மெண்ட்டை ரன் பண்ணுறதை காட்டிலும் அவங்க கொண்டு வருகின்ற சிஸ்டம் தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை ரன் பண்ணணும். அது போன்று தான் தலைமை ஆசிரியர்கள் நாம் பள்ளி வளாகத்தில் இருந்தாலும் இல்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன சிஸ்டத்தை அங்கே உருவாக்கி வைக்கிறீர்களோ அந்த சிஸ்டம் உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு தன்னோட வேலையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். ஸோ அதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இங்கே நம்முடைய திருவொற்றியூர், கோடம்பாக்கம், ராயபுரம் நார்த் பகுதியை சார்ந்திருக்கின்ற பிளாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். டு பி இம்ப்ரூவ்ட் அப்படின்னு வரும்போது Adyar, Tondiarpet, Royapuram south, Teynampet, Royapuram central அப்படிங்கிறது டு பி இம்ப்ரூவ்டு. கொஞ்சம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதிகப்படியாக கவனம் செலுத்த வேண்டியது என்று பார்த்தால் அண்ணா நகரும் திருவிக்கா நகரும் இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, நமக்கான இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் இதுவரைக்கும் வருகின்ற ரிப்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி வந்திருக்கும் என்று சொன்னால் ஒரு மாநிலம் சார்ந்து அல்லது ஒரு மாவட்டம் சார்ந்து வந்திருக்கலாம், மேபி ஒரு யூனியன் சார்ந்து வந்திருக்கலாம். ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் each and every school has their own progress report. இப்போ கையில் உங்க எல்லாத்துக்கும் வந்துருச்சு.
First of all I would like to thank all the HMs, because நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் ஆமாம் சார், எண்டில் இந்த குழந்தைக்கு இப்படி இருக்குது, பிரச்சனை இருக்குது, நான் நினச்சே பார்க்கல சார், இந்த பொதுத் தேர்வில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண இந்த குழந்தையா சார் இப்படிலாம் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கின்றது. நான் ஒரு சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணேன் சார், ஸ்லாஷ் ரிப்போர்ட்டுக்கு பிறகு நான் உணர்ந்துட்டேன் இந்த சிஸ்டத்தை இப்படி பண்ணக்கூடாது, இது இப்படி செய்ய வேண்டும் என்று அந்த அக்செப்டன்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா. முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் நான். ஸோ அந்த அக்செப்டன்ஸ் இன்றைக்கி வந்ததுக்கு பிறகு நம்முடைய டயட் பிரின்சிபல் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் பிளான், இப்போ டிஸ்ட்ரிக்ட் ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆக்ஷன் பிளானை ஒரு டயட் பிரின்சிபல் கொடுக்குறாங்க, அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் கொடுக்குது அப்படின்னா, ஒவ்வொரு பள்ளிக்கூடம் சார்ந்திருக்கின்ற அங்கே படிக்கக்கூடிய பிள்ளைகள் என்ன, அவங்களுடைய பேக்ரவுண்ட் என்னவாக இருக்கின்ற, அந்த குழந்தைங்களுக்கு எப்படிலாம் சொல்லிக் கொடுத்தா எங்களால் மேம்படுத்த முடியும் அப்படிங்கும் பொழுது நீங்கள் அதை ஸ்கூல் ஸ்பெசிஃபிக்காக மாற்றிக்கோங்க. கொடுக்கப்படுகின்ற டயட் பிரின்சிபல் கொடுக்கக்கூடிய அந்த ஆக்ஷன் பிளான்ங்கிறது வந்து ஒரு கன்சோலாக வச்சுக்கோங்க. அது ஒரு டெய்லர் மேடாக இந்த ஸ்கூலில் என் ஸ்கூலில் இதை நான் இப்படி சொன்னால் தான் என் பிள்ளைங்களுக்கு புரியும் என்று சொன்னால் அதை நீங்கள் எடுத்துக்கோங்க நீங்கள். ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கெல்லாம் களத்தில் அதிகப்படியான அனுபவம் வாய்ந்தவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தருமே. ஸோ நாம் எப்படி இன்னோவேட்டிவாக நம்ம வந்து பாடம் நடத்தலாம், ஒரு அரசாங்கமும் ஒரு துறையும் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கி என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். குறிப்பாக எலிமெண்ட்ரி லெவலாக சரி எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஸ்மார்ட் போர்டு நம்ம கொடுக்கணும்னு முடிவு பண்ணி இல்லை இப்போ ஸ்மார்ட் போர்டு கொடுத்துருக்குறோம். சரி, மணற்கேணி செயலி அப்படிங்கிற ஒரு செயலியை கொடுத்துருக்கோம். அதன் மூலமாக பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் நடத்த முடியும். அந்த டிஜிட்டல் இன்டர்வென்ஷன் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்பதெல்லாம் இப்போ நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பீங்க நீங்கள். சரி, அது மட்டும்தானா, 6லேருந்து 9 வரைக்கும் ஸ்லோ லேர்னர்ஸாக இருக்கிற பிள்ளைகளுக்கு அந்த ஸ்லோ லேர்னிங் ப்ராசஸ் மூலமாக சொல்லிக் கொடுத்து மீண்டும் ரெகுலர் கிளாஸில் போய் சேர்க்குறோம். சார், ஒரு திட்டமாக கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது இப்போ 6லேருந்து 8 வரைக்கும், ஏன் 6 to 9 வரைக்குமே இன்றைக்கி வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கிற அளவுக்கு திறன் திட்டத்தையும் இப்போ நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம் நம்ம. ஸோ அடுத்த கட்ட டெக்னாலஜியை கொண்டு போகணும்னு பார்க்கும்போது டிஎன் ஸ்பார்க் திட்டத்தையும் இப்போ நம்ம கொண்டு வருகிறோம் நாம். இப்போ 9, 10, 11, 12ங்கும்போது மாடல் ஸ்கூல் கான்செப்டை கொண்டு போகிறோம். அங்கே இருக்கின்ற குழந்தைங்களை போய் சேர்த்து அதன் மூலமாக ப்ரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் சேர்க்கறது எப்படிங்கிறதையும் நம்ம செய்து கொண்டிருக்கின்றோம். ஸோ ஹைடெக் லேப் வந்து high school, high secondary schools மட்டும் இருக்கக்கூடாது, மிடில் ஸ்கூல் லெவலுக்கும் ஹைடெக் லேப் வர வேண்டும் என்று இன்றைக்கி அதையும் செய்து. ஸோ டெக்னாலஜி வைஸ் இன்றைக்கி எல்லாத்தையுமே நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு கொடுத்துட்டாங்க. நாம் அதை எப்படி பயன்படுத்தி கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது தான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச். அது நீங்கள் ஒவ்வொரு காலத்துலையும் ஒவ்வொரு ட்ரெண்ட்லையும் ஒவ்வொரு அரசாங்கத்தை பார்த்துருப்பீங்க. அந்த அரசாங்கம் கொண்டு வருகிற திட்டத்தை அடாப்ட் பண்ணி அது மூலமாக நீங்கள் பாடம் சொல்லி கொடுத்துருக்கலாம். பட் நம்ம அப்படியே ஸ்டாக்னெட் ஆகி நின்ற முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல நாமும் நம்ம மாறிக்கொண்டு ஸ்மார்ட் போர்டு மூலமாக நம்ம என்ன நடத்தலாம். சரி, இன்டர்நெட் ஃபெசிலிட்டிஸ் வரலையா, நமக்கு பென்ட்ரைவ் கொடுத்துருக்காங்க, பென்ட்ரைவ் மூலமாக கண்டென்ட்டை ஏற்றி அதன் மூலமாக எப்படி பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்தலாம்.
எண்ணும் எழுத்தும் திட்டத்தை எப்படி இன்னும் கொண்டு போகலாம். பல நேரத்தில் குழந்தைங்களுக்கு நம்மளோட டீச்சர்ஸ் வந்து பாட்டு பாடி பாடம் நடத்துகிறாங்க, சில பேர் நடனமாடி பாடம் நடத்துகிறாங்க, கதை சொல்லி பாடம் நடத்துகிறாங்க. அந்த ஆக்டிவிட்டி பேஸ்டு எப்படி இருக்குது, ஆப்ஜெக்ட் பேஸ்டு எப்படி இருக்குது, டிஎல்எம் நம்ம எப்படி நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அது அப்ராப்ரியேட்டாக இருக்கா இல்லை சும்மா நானும் ஒரு ஆப்ஜெக்டை செஞ்சுட்டு வந்து இந்த பிள்ளைங்களுக்கு நான் போய் நான் திணிக்கிறேங்கிற பேரில் அதுக்கும் பாடத்துக்கும் சம்மந்தமே இல்லாத ஆப்ஜெக்ட் நம்ம வச்சுருக்கிறோமா? ஸோ இதெல்லாம் அசஸ் பண்ண வேண்டியது நாம தான். ஏதோ அரசாங்கம் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து சொல்லிட்டாங்க, நம்மளும் செஞ்சுட்டோம்பா போனோமா அப்படின்னு இருந்துட முடியாது இன்றைக்கி நமக்கு. ஸோ மற்ற மாவட்டத்துக்கும் சென்னை மாவட்டத்திலும் இருக்கின்ற சேலஞ்சஸை முழுமையாக நாங்கள் உணர்ந்த காரணத்தினால தான் பேசுகின்ற பொருள், பத்திரிகையில் வரக்கூடிய செய்திகள், மீடியாவில் வர செய்திகள்னால் ஒட்டுமொத்த ஒரு நாட்டினுடைய ஒரு தலைநகரம், ஒரு மாநிலத்தோட தலைநகரமே 37வது பின்தங்கி இருக்கிறது அப்படின்னு செய்தி வருகிற பொழுது நம்ம நிறைய சேலஞ்சஸ் தாண்டி தான் இதை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இனி வரும் காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து இனிமேட்டு உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அடுத்த ஆண்டு இன்றைக்கி பேசியிருக்காங்க ஹெச்எம்ஸ்லாம், அடுத்த ஆண்டு 10ல் நாங்கள் ஒன்றா கொண்டு வந்துடுவோம் சார், நாங்கள் 10க்குள்ளே வந்துடுவோம் சார், 5க்குள்ளே ஒன்றா வந்துடுவோம் சொல்லலாம் பார்த்தீங்களா? இப்போ இந்த டு பி இம்ப்ரூவ்டில் நான் சொல்லியிருக்கின்ற இந்த பிளாக்ஸ் நீங்கள் கொஞ்சம் கை கொடுத்துட்டிங்கன்னா போதும். நீங்கள் கண்டிப்பாக சென்னை என்பது ஃபஸ்ட்டு 10க்குள்ளாரையும் ஃபஸ்ட்டு 5க்குள்ளாரையும் கண்டிப்பாக நம்மளால் கொண்டு வர முடியும் என்பதற்காக இதை நான் சொல்லுகின்றேன். நான் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய ஹெச்எம்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிக்கு நான் போயிருக்கேன்னா ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு டீச்சர்ஸை நான் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் எவ்வளோ டெடிக்கேட்டடாக தங்களுடைய பாடம் சொல்லித் தருவதாக இருந்தாலும் சரி, சொல்லித் தருகின்ற முறைகளாக இருந்தாலும் சரி, அல்லது சொல்லித் தருகின்ற முறைகள் எளிதாக இருந்தது என்று சொன்னால் உடனடியாக அது சார்ந்து ஒரு வீடியோ பதிவீடு செய்து அதை எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டுமே என்று கொண்டு செல்வதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாருமே ஒரு அர்ப்பணிப்புணர்வோடு செய்யும் பொழுது இந்த டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் இங்கே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுற பிளாக்ஸ்ட்டை என்ன எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு ஆய்வு கூட்டமாக இல்லாமல் கருத்துக்களை பரிமாறுகிற கூட்டமாக மாற்றுவதற்கு காரணம் அங்கேருந்து நீங்கள் ஏற்கனவே செய்கிறீங்க, நான் செய்யலைன்னு நான் சொல்ல நான். அப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஒரு கேப் இருக்குது, அந்த கேப்பை எப்படி ஃபில் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நான் மற்றவங்க தெரிந்து கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது நமக்காக இல்லை, நம்மளை நம்பி வரக்கூடிய அந்த பிள்ளைகளுக்காக. நம்மை நம்பி வரக்கூடிய பிள்ளைகள் நான் சொல்வதற்கு காரணம், இந்த பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டு போகிறாங்க, ஒவ்வொரு குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்குன்னு எது எப்படி இருந்தாலும் சரி, நம்ம ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்மளை நம்பி பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது ஒரு வெத்து பேப்பராகத்தான் அந்த பிள்ளைகள் வருகிறது. 12ஆம் வகுப்பை முடிச்சுட்டு போகும்போது உலகமே புரட்டி படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக மாற்றக்கூடிய திறமை யாருக்குன்னு சொன்னால் எதிராக வந்திருக்குன்னு உங்களிடம் தான் இருக்கின்றது. வளாகம் என்பது என்னுடைய வளாகம், நான் தான் இங்கே தலைமை ஆசிரியர், நான் தான் தலைமை ஆசிரியர். உள்ளே வந்துட்டா 360 டிகிரியில் என்னுடைய பார்வை அங்கங்கே இருந்துக்கிட்டே இருக்கணும். டீச்சர்ஸ் எப்படி பாடம் தராங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணாங்க, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, நம்முடைய வளாகத்துக்குள் யார் வரா யார் வெளியில் போகிறாங்க முதற்கொண்டு தெரிந்து கொள்வர்கள் தான் கேப்டன் ஆஃப் the ship என்று சொல்லக்கூடிய தலைமை ஆசிரியருடைய அந்த பண்பு. அந்த தலைமை பண்பிற்கும் நாங்கள் தனியாக நம்ம ட்ரைனிங் நம்ம கொடுத்துட்ருக்கோம் உங்களுக்கு நாங்கள். ஸோ அதை உள்வாங்கி கூட நீங்கள் செக் பண்ணுங்கள். ஏன் சிஇஓ தான் வந்து செக் பண்ணணுமா உங்கள் ஸ்கூலில்? DO தான் வரணுமா? பிஓ தான் வரணுமா? பிஆர்டிஸ் தான் வரணுமா? நம்முடைய பள்ளிக்கூடத்தில் அது அஸ் அ ஹெச்எம்மாக நம்முடைய அறையை விட்டு வெளியிலே வந்து அங்கே இருக்கின்ற ஒரு 3ஆம் வகுப்பு பிள்ளைகிட்ட போய் நீங்கள் போய் பேசி இன்ட்ராக்ட் பண்ணுங்கள்.
அங்கே ஏதாவது குறைவு இருந்தது சொன்னால் 10th 11th 12th பொறுத்து, பட் நீங்கள் வந்து இம்ப்ரூவ்டுன்னு பார்த்தீங்கன்னா 10த்துக்கு மட்டும் தான் இம்ப்ரூவ் ஆகிருக்கிறீங்க. அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். 11th 12th நம்ம இம்ப்ரூவ் பண்ணி காட்டணும் நம்ம. ஸோ அது சார்ந்த அந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை என்பதை உணர்ந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு மினிஸ்டர் ஒரு சிஓ டிஓட்ட உட்காந்து பேசுகிறதுக்கும், ஒரு சிஓ அங்கே இருக்கின்ற டிஓஸ் பிஓஸ் கூப்பிட்டு பேசுறது, ஹெச்எம்ஸை கூப்பிட்டு பேசுறதை காட்டிலும் மிகப்பெரிய ஆய்வு எது தெரியுமா பலன் தெரியும். ஒவ்வொரு ஹெச்எம்ஸும் அந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்த டீச்சர்ஸை கூப்பிட்டு ஸ்லாஷ் ரிப்போர்ட் இப்படி வந்திருக்கு, நாம் என்னென்னமோ நினச்சிட்டு தான், ஆனால் அது இப்படி இல்லை அப்படிங்கிறத சொல்லுகின்ற விதமாக அவங்கள்ட்ட கொஞ்சம் கலந்துரையாடல் செய்யுங்க. நீங்கள் உங்கள் சப்ஜெக்ட் கொஞ்சம் வீக்காக கொஞ்சம் இதை கொஞ்சம் சரி பண்ணுங்கம்மா அப்படின்னு எடுத்து சொல்லுங்கள் நீங்கள். ஸோ அப்போ அந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது இங்கொன்றும் அங்கொன்றும் இல்லாமல் ஏறத்தாழ 9,80,000 பிள்ளைகளை நம்ம வந்து நம்ம அசஸ் பண்ணி வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இந்த ரிசல்ட்டு தான் நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனராக. இப்போ நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஐ ஓப்பனராக இருக்குது சார், இதில் தான் நாங்கள் நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னீங்க. பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும் பார்த்தா அதுக்கு என்ன, அதுக்கு ரெமடியில் என்ன பண்ண போகிறோம், அந்த ஆக்ஷன் என்னவாக இருக்கிற போகிறது. ஸோ இனி வருங்காலத்தில் ஒரு மார்க் ஸ்லாஷ் நம்ம எப்படி பண்ணலாம், என்ன மாதிரியான கேள்விகள் கேட்கப்பட்டது. எங்கள் பிள்ளைங்கள்ட்ட டைரக்ட் கொஸ்டின்ஸ் கேட்டால் உடனே சொல்லிவிடுவாங்க சார், 2 + 2 = எவ்வளோன்னு சொன்னால் டக்குன்னு அந்த சின்ன குழந்தைங்க சொல்லும் சார். அதே குழந்தைங்க உனக்கு நான் 4 ரூபா கொடுக்குறேன், நீ கடைக்கு போகிற, நீ 2 ரூபாய்க்கு நீ சாக்லேட் வாங்குற, இல்லை 1 ரூபாய்க்கு ஏதாச்சும் வாங்குற, உன் மிச்சம் என்னன்னா அந்த பையன் யோசிக்கிறான். லைஃப் லெசன் நம்ம சொல்லி தரது இல்லை. ஸோ அந்த கணக்கு பாடம் என்று வரும்பொழுது வாழ்க்கைக்கான பாடமாக அது எப்படி அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து சொல்லலாம். கேட்கப்படுற கேள்வி வந்து டைரக்டாக இல்லாமல் எப்படியெல்லாம் இந்த பாடம் நடத்துறதுக்கு நம்ம கேள்வி கேட்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் தான் அதை அசஸ் பண்ணணும். நீங்கள் தான் அதற்கான ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும் மற்ற டீச்சர்ஸ்க்கு. இவ்வளோ நாள் வரைக்கும் நம்ம வெறும் இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸை பற்றி மட்டும் நம்ம பேசணும். நம்ம அப்ஜெக்டிவ்ஸை ரெண்டாக பிரித்தாங்க, ஜென்ரிக்காக பேசினாங்க, ஸ்பெசிஃபிக்காக பிரித்தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம அவுட்கம்மை பற்றி பேசக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்துட்டோம். நம்ம லேர்னிங் அவுட்கம்னா என்ன, அந்த லேர்னிங் அவுட்கம் சொல்லக்கூட எல்ஓஸ் எல்லாம் நமக்கு தெரிகிறதா, T207 எதை பற்றி சொல்லிக்கிறது, அப்போ 6 வரைக்கும் நம்ம ப்ராப்பராக நம்ம நடத்தி காமிச்சிட்டோமா? குழந்தைங்களுக்கு ஆர்டி ஆக்ட் படி ஆல் பாஸ் போட்டுட்டு போகிறோமே, 3ஆம் வகுப்பை பிடிச்ச பிள்ளைங்க 3ஆவது வகுப்பை படிக்க வேண்டியதை படித்து விட்ட பிறகு தான் 4வது வகுப்பு போகிறதாங்க நம்ம எப்போ அசஸ் பண்ண போகிறோம்? அது ஏன் ஸ்லாஷ் தான் வந்து பண்ணணுமா, ஏன் நான் பண்ணக்கூடாது? ஸோ இது ஒரு ஐ ஓப்பனராக இருக்கக்கூடிய ஒரு அசஸ்மெண்ட்டாக இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம். பண்ணோம். இது ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற ஸ்லாஷ் ரிப்போர்ட் நடக்கும்பொழுது நீங்களும் தெரிந்து கொள்ளலாம், நீங்களும் புரிந்து கொள்ளலாம், எது எதில் பிள்ளைங்க வீக்காக இருக்குது, எதெல்லாம் சொல்லித்தர வேண்டும் என்று நீங்களும் புரிந்து கொள்ளலாம். ஸோ பாடம் நடத்துறது நம்ம வேலை, ரிசல்ட் கொடுத்துட்டோம், அந்த குழந்தை பாஸ் ஆகி அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டாங்க, நம்ம பெருமையாக இருக்கிறதையும் காட்டிலும் நான் பல கூட்டத்தில் சொல்கிறதான், தூத்துக்குடி மாவட்டத்தில் போய் நான் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஆய்வுக்கு போகும்போது பெல் அடித்து அந்த குழந்தைங்க வெளியில் ஸ்கூலுக்கு போகிறாங்க, வீட்டுக்கு போகிறாங்க. அந்த நேரத்தில் நான் உள்ளே நுழையிறேன். நான் ஒரு பையன்கிட்ட கேட்டேன், இன்றைக்கி என்னப்பா பாடம் உனக்கு நடத்துனாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் கணக்கு பாடம் நடத்தினார்கள் என்று அந்த பையன் சொன்னார். சார் கணக்கு பாடத்தில் உனக்கு என்ன பாடம் நடத்துனாங்கன்னு சொல்லும்போது, இன்னும் 3 ரூபா உனக்கு நான் கொடுக்குறேன், நீ கடையில் மல்லிகை பொருளை போய் நீ வாங்குற, நீ 2 ரூபாய்க்கு நீ பொருளை வாங்கிய பிறகு மல்லிகை கடைக்காரர் உனக்கு வந்து மீதம் ஒரு 2 ரூபாய் தருகிறார்.
அப்படி என்னப்பா சொன்ன? நான் வாங்கிட்டு வந்துடுவேன் என்று சொன்னார். அதுக்கு டீச்சர் என்ன சொன்னாங்க? அதிகப்படியாக ஒரு ரூபா கூடுதலாக கொடுத்துட்டாங்கப்பா, அதை நீங்கள் கூடுதலாக கொடுத்துட்டீங்க, திருப்பி அவர்கிட்ட கொடுத்து விட்டு வர வேண்டும் என்று எனக்கு டீச்சர் சொன்னாங்க. இதை இன்றைக்கி நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னாப்புல. ஸோ சார் டீச்சர்ஸாக பாருங்களேன், கணக்கு பாடம் மட்டும் சொல்லித்தராமல் வாழ்க்கைக்கான அறத்தையும் சொல்லித்தரக்கூடியவர்களாக இருப்பது யாருன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய டீச்சர்ஸாகத்தான் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ நீங்கள் பாடம் நடத்துகிற போது ரிசல்ட் அப்படின்னு வரும்பொழுது அந்த ரிசல்ட் எப்படியெல்லாம் பிரதிபலிக்கிறாங்க, வாங்குகிற மார்க்கிலேருந்து அந்த பையனை மதிப்பீடு முதற்கொண்டு வாழ்க்கை மதிப்பீடு முதற்கொண்டு நீங்கள் சொல்லித்தரீங்க. நீங்கள் அது சாதாரண விஷயம் கிடையாது. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் மற்ற துறைக்கு நமக்கான ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் என்பது நம்முடைய துறையில் வந்து வெறும் முதலீடுகள் மட்டுமே இருக்கும் ஒரு அரசாங்கம். நம்மளால் வந்து பணமாக திருப்பி தர முடியாது. ஆனால் ஒரு சிறந்த சமுதாயம் என்கின்ற அந்த வட்டியோடு திருப்பி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய துறை எது என்று சொன்னால் நம்முடைய பள்ளி கல்வித்துறை தான். அது வேறு எந்த துறைக்குமே இல்லாத ஒரு சிறப்பு நம்முடைய துறைக்கு. இன்றைக்கி எவ்வளோ பெரிய ஆளுமைகளாக இருந்தால் அதை உருவாக்கி தரக்கூடியவர்கள் அரங்கத்தில் இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் தான். ஸோ ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சேலஞ்சஸ் இருக்கும், ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு விதமாக பிஹேவ் பண்ண இல்லை என்று சொல்லவில்லை. மாவட்டத்தில் நீங்கள் 38 டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிறது இன்றைக்கி நம்முடைய மாநிலத்தில் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் தான் ஃபஸ்ட்டு வரும், ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் செகண்ட் வரும், ஏதாச்சும் டிஸ்ட்ரிக்ட் 38 தான் வரும். இல்லை என்று சொல்லவில்லை. எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே ஃபஸ்ட்டில் வந்து நிற்கிதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வருங்காலத்தில் குவாலிட்டி சார்ந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஃபஸ்ட்டு 1 2 3 4 வர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்படி அந்த வருங்காலத்தில் அப்படி வரும்பொழுது நாம் நம்ம எப்படி தயார்படுத்தி கொள்ளப் போகிறோம் அப்படிங்கிறது மிக மிக அவசியமாக ஒன்றாக இருக்கின்றது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் ஒவ்வொரு மாதிரி பிஹேவ் பண்ணும், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கிற ஒவ்வொரு பிளாக்கும் ஒவ்வொரு விதமாக பிஹேவ் பண்ணும், ஒவ்வொரு பிளாக்கில் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூலும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படும், ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படுவார்கள். ஒரு ஒரு மாணவனிடம் படிக்கப்படுகின்ற சொல்லித்தரக்கூடிய 5 சப்ஜெக்டில் ஒரு சப்ஜெக்டில் நல்லா பண்ணுவாப்புல, ஒரு சப்ஜெக்டில் லோவாக தான் பண்ணுவார். இப்படி எல்லா விதத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் அந்த பிள்ளைகளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங், இவ்வளோ நாளாக வெறும் குவான்டிட்டியை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். நம்ம சில மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வில் 7வது இடத்துல இருப்பாங்க. சார் 7வது இடத்துல நாங்கள் வந்துட்டோம் சார்னு சொன்னால் ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 28வது இடத்துல அவங்க இருப்பாங்க. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா புரிதல் இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து படிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நம்மை பொறுத்த வரைக்கும் குவான்டிட்டியும் முக்கியம், அதை விட குவாலிட்டி ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். பாடம் சொல்லி தரும்பொழுது நம்முடைய டீச்சர்ஸ்க்கு எல்ஓ பற்றின அவேர்னஸ் ஃபுல்லாக வந்துருச்சா அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் அந்த எல்ஓ சார்ந்து அந்த பாடம் சுற்றி வருகிறதா என்பதை நம்ம உறுதி செய்ய வேண்டும். வருகை தந்திருக்கிற ஹெச்எம்ஸ் இத்தனை நாள் என்ன நடந்தது, ஓகே அதெல்லாம் விட்டுருங்க. இப்போ ஸ்லாஷ் ரிப்போர்ட் கைக்கு வந்ததுக்கு பட்டு நீங்கள் உங்களை செல்ஃப் அசஸ் பண்ணுங்கள், என்னென்னலாம் கொண்டு வரலாம். ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க, இப்போ நீங்கள் ஒரு தலைமை ஆசிரியர் சொல்லும்போது வெளியில் நாங்கள் வந்து வராண்டாவில் வந்து நிறையா வந்து சார்ட் ஃபுல்லாக நாங்கள் ஒட்டி வச்சுருக்கோம். Very good. குழந்தைங்க வெளியில் வந்து அந்த பக்கம் கடந்து போகும்பொழுது கூட அதை பார்த்துட்டு போட்டோம்.
எலிமெண்ட்ரி இப்போ பாலா பெயிண்டிங்னு ஒரு பெயிண்டிங் எதுக்கு நம்ம கொண்டு வரோம்? சும்மா பெயிண்ட் அடிச்சுட்டு போயிருக்கலாமே. ஏன் அதில் வந்து சின்ன ஒரு கணக்கு பாடத்தை பற்றி இல்லை ஆனாவனாவை பற்றி ஏபிசிடியை பற்றி எதுக்கு நம்ம வரைகிறோம்? அங்கேயே அந்த சின்ன சின்ன படங்கள் மூலமாக அதை உணர்த்துகின்றோம். முல்லை என்றால் என்ன, மருதம் என்றால் என்ன, பாலை என்றால் என்னன்னு எதுக்கு அங்கங்கே நம்ம போட்டு வைக்கணும்? நம்ம அது ஒரு லேர்னிங் எய்டாக இருக்கணும். Building as a learning aid தான் பாலா. அந்த லேர்னிங் எய்டாக இருக்க வேண்டும். எல்லாமே டீச்சர்ஸ் வந்து வந்து சொல்லித்தரதை காட்டி அந்த குழந்தைங்களோட விளையாட்டுத்தனமாக பார்க்கும்போதே நாலு வார்த்தைகளை கண்களாக பார்த்து விட்டு போக வேண்டும் என்று தானே நம்ம ஆசைப்படுகிறோம் நாங்கள். இது போன்று தான் பல மாவட்டத்துக்கு ஆய்வு செய்யும்பொழுது இவங்க சொன்ன மாதிரி தான் ஒரு கணித மரம்னே ஒரு மரம் இருக்காங்க ஒரு ஸ்கூலில். வெறுமனா ஃபார்முலாஸாக கட்டி தொங்க விட்டுருக்காங்க. அந்த குழந்தைங்க விளையாடும் போது கூட ரெண்டு ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றாங்களாம். ஸோ இப்படி ஒவ்வொரு விதத்திலும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னோவேட்டிவாக நம்முடைய டீச்சர்ஸ் எல்லாமே நிறையா செஞ்சுட்ருக்கிறாங்க. ஸோ நம்மை பொறுத்து இந்த ரிப்போர்ட்டை நம்ம கையில் கொடுத்துட்டோம். இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ரிப்போர்ட்டை நம்ம கையில் கொடுத்துட்டோம். உங்களுக்கு டயட் இருக்கிறது, வெறும் ட்ரைனிங்க்கு மட்டும் கூப்பிட்டா போகலாம் என்று இல்லாமல் நீங்களே தன்னார்வத்தோடு எனக்கு இது கொஞ்சம் இது எப்படி பண்ணலாம் நீங்களும் கேளுங்க. நீங்கள் கேட்கும்போது கூட ஒரு வேளை ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டமாக கூட அது மாறலாம். ஸோ அந்த மாதிரி அந்த இன்ட்ராக்ஷன் அப்படிங்கிறது சிஓஸ் மூலமாக டயட்டை நீங்கள் வந்து அப்ரோச் பண்ணும்போது இன்னும் புதிது புதிதாக உங்களுக்கு நிறைய நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு அது உதவிகரமாக இருக்கும். அடுத்த ஆண்டு இதே மாதிரி ஒரு ஸ்லாஷ் ரிப்போர்ட்டு சார்ந்து உங்களை நாங்கள் சந்திக்கும் போது சென்னை மாவட்டத்தை நான் பாராட்டுகின்ற விதமாக இருந்திட வேண்டும். வருகை தந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் பாராட்டுகின்ற விதமாக அது அமைந்திட வேண்டும். இந்த உறுதியை ஏற்கக்கூடிய ஒரு நாளாக இது இருந்திட வேண்டும். அடுத்த மாவட்டத்துக்கு போகும்போது சென்னை எந்த இடத்துலேருந்து எந்த இடத்துக்கு வந்திருக்கு தெரியுமா, எப்படி தெரியுமா உழைச்சிருக்காங்க என்னுடைய ஹெச்எம்ஸ் அப்படின்னு உங்களை நான் உதாரணமாக சொல்லுகின்ற அளவிற்கு உங்களுடைய உழைப்பை நீங்கள் செலுத்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற ஆய்வுக் கூட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உங்களுக்காக பல்வேறு திட்டத்தை இன்னும் தமிழ்நாடு முதலமைச்சர் பல திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இன்றைய காலை கூட நான் அவரை போய் நான் சந்திச்சு, நான் அவர் இல்லத்தில் நான் சந்திச்சும் போது கூட சொன்னார், என்ன மகேஷ் ஒட்டுமொத்தமாக 4 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க நம்மள, ரொம்ப என்னுடைய வாழ்த்துக்கள் பாராட்டுகள்னு சொல்லும் பொழுது அது காரணமானவர்கள் நீங்கள் தான், ஒவ்வொருத்தரும் தான். இன்றைக்கி என்ரோல்மெண்ட்டை 4 லட்சம் தாண்டி நம்ம அரசு பள்ளியை சார்ந்து பிள்ளைகள் வருகிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் வெறுமனே உள்ளே உட்கார கிளாஸ் உட்கார வைக்கிறது மட்டும் தக்க வைப்பது அல்ல, நம்ம கொடுக்குற ரிசல்ட் மூலமாக நம்முடைய தேடி இன்னும் அதிகப்படியான பிள்ளைகள் வர வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நாங்கள் சொல்கின்றோம். ஆக வருகை தந்திருக்க நீங்கள் உணர்ந்திருப்பீங்க, இந்நேரம் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நேரம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுக்கு உறுதுணையாக நம்முடைய பள்ளிக்கல்வித்துறையும் இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருங்கிற முறையில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் இன்றைக்கும் உங்களுக்கு உறுதுணையாக நான் இருப்பேன் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.